அதாவது இந்த செய்வினால் பாதிச்சிட்டோம்னாலுமே நமக்கு பலவிதமான கஷ்டங்கள் வரும். ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. பண விரயங்கள் ஆகும், நினச்ச காரியங்கள் நடக்காது, எந்த காரியத்தை எடுத்தாலும் தடையாகிக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு நல்ல விஷயத்தை பேசினாலும் அது நடக்காது, ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அடித்து எடுத்துங்க, எடுத்து தயார் பண்ணி அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பிழிஞ்சு வடிகட்டி பிழிஞ்சிருங்க. அப்படி வடிகட்டி பிழிஞ்சால் இதோடைய சாரெல்லாம் தனியாக வெளியில் வரும். ஒன்றும் வேண்டாம், ஹாலில், வீட்டுக்கு வெளியில் இல்லை ஹாலில் மாடியில் எங்கேனாலும் ஏற்றலாம். நெகட்டிவாக இருக்கக்கூடிய எதுக்கு வேணாலும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். ஒரு எளிமையான விஷயந்தான் இது. கிராமப்புறங்களில் ஊருங்களில் எல்லாம் இது வந்து ஒரு வழக்கம் வச்சுருந்தாங்க அப்போல்லாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய வீட்டுங்களில் செய்வினை பிரச்சனை இருக்குது, அமானுஷ்யத்தினால எங்களுக்கு தொல்லையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டு. அதுக்கு இப்போ சமீபத்தில் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், சமீபத்தில் கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி இது இன்னொரு ரகம், கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் நல்லா கேட்கக்கூடியது. இது கிராமத்தில் செய்யக்கூடிய ஒரு முறை, இந்த முறையை பயன்படுத்துவாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அதாவது இந்த செய்வினால் பாதிச்சிட்டோம்னாலுமே நமக்கு பலவிதமான கஷ்டங்கள் வரும். ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. பண விரயங்கள் ஆகும், நினச்ச காரியங்கள் நடக்காது, எந்த காரியத்தை எடுத்தாலும் தடையாகிக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு நல்ல விஷயத்தை பேசினாலும் அது நடக்காது, ஏதாவது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி வந்து செய்வினை இருந்து அப்புறம் நோய்கள் பெருகும், இப்படி ஏதோ ஒரு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. சரி, அப்படி இருக்குது, இல்லை செய்வினைதான்லாம் தெரியல, நீங்கள் சொன்னதெல்லாம் எங்கள் குடும்பத்துலேயும் இருக்குது அப்படின்னாலும் செய்யலாம். செய்வினை இருந்தால் தான் அதை செய்யணும்னு கிடையாது. சராசரியாக கூட நமக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் இதை செய்யலாம். என்னென்ன தேவைங்கிறத சொல்கிறேன். அதாவது பூண்டு, வெள்ளை பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டு கொஞ்சம் எடுத்துங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துங்க. பூண்டு வந்து ஒரு 50-100 கிராம் பூண்டு எடுத்துங்க. இந்த கருப்பு உளுந்துன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, தெரியும் இல்லையா? அந்த கருப்பு உளுந்துன்னா அந்த தோலோடு இருக்கிற உளுந்து, இந்த உளுந்து கொஞ்சம் எடுத்துங்க. ஒரு 50 கிராம் உளுந்து எடுத்துங்க. இந்த மூணுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அடிங்க. எவ்வளோ நல்லா அடிக்க முடியுமோ அடிக்கணும். வெங்காயமும் பூண்டும் வந்து அதிகமாக இருக்கணும். அந்த உளுந்து கூட ரொம்ப இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வெங்காயமும் பூண்டும் மட்டும் நல்லா அதிகமாக இருக்கணும். அடித்து எடுத்துங்க. எடுத்து தயார் பண்ணி அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பிழிஞ்சு வடிகட்டி பிழிஞ்சிருங்க. அப்படி வடிகட்டி பிழிஞ்சால் இதோடைய சாரெல்லாம் தனியாக வெளியில் வந்துடும்.
அந்த சக்கையெல்லாம் தூக்கி போட்டுடலாம் நீங்கள். இப்போ நமக்கு என்னென்னா இந்த பூண்டு, வெங்காயம், இந்த உளுந்து இதோடைய சாறு தான் நமக்கு வேணும், வேற ஒன்றும் வேண்டாம். அந்த சாறு தான் நமக்கு தேவை. ஓகே, இப்போ இந்த சாறு ரெடி ஆயிடுச்சு இல்லையா, தயார். இதோடு சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்னா இன்னொரு பொருள் கலந்துக்கலாம். எதுன்னா இந்த எருக்கஞ்செடி இருக்குல்ல, எருக்கஞ்செடியோடைய இலையை இப்படி உடைச்சோம்னா பால் வரும் பாருங்க. எருக்கஞ்செடியோடைய இலையை அந்த எதை உடைச்சாலும் பால் வரும். அந்த பால் ஒரு 10-20 சொட்டு விட்டால் இன்னும் நல்ல பவரு. அது கிடைக்கலன்னா விட்டுடுங்க, இதெல்லாம் கடை சரக்கு. அது மட்டும் நம்ம போய் தான் எங்கேயாவது எருக்கஞ்செடியை கண்டுபிடிச்சி, அது நிறைய எல்லா இடத்துலையுமே இருக்கும். எருக்கஞ்செடிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு பஞ்சமும் கிடையாது. அந்த பால் விட்டால் இன்னும் நல்லது. எது? இந்த சாறில். இப்போ இந்த சாறு ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணிவிட்டு சிகப்பு கலரில் லைனிங் துணி போயிட்டு இந்த இதில் கேட்டு வாங்கிக்கிங்க, அந்த துணி கடையில் வாங்கிக்கிங்க. அதாவது ஜாக்கெட்டுக்குள்ளெல்லாம் வச்சு தப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சிகப்பு லைனிங் துணி வந்து ஒரு அரை மீட்ரு வாங்கிட்டு வந்து நல்லா தோச்சுன்னா சோப்பெல்லாம் வேணாம், நல்லா அதில் அந்த கஞ்சி இருக்கும் பாருங்க, அந்த கஞ்சி போகணும், அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த கஞ்சி போகிற அளவுக்கு அதை தோச்சி காய வச்சு 2-3 வாட்டி நல்லா தோச்சிங்கன்னா அது போயிடும். அது சாதாரண துணி மாதிரி ஆகிடும். அது அந்த துணியை என்ன பண்ணுங்க, இந்த சாறு எடுத்த சாறில் நனைச்சிக்கணும். அதில் போட்டு பூரா நனைச்சிட்டிங்கன்னா அந்த துணி பூரா அந்த சாறு வந்துடும். எது நம்ம அந்த இது இந்த பூண்டு இதெல்லாம் அரைச்சி வச்சோமே நம்ம வெங்காயம் இதெல்லாம், அந்த சாறில் இந்த துணியை போட்டு நல்லா முக்கிய எடுத்து வச்சிங்கன்னா இந்த இது வந்துடும். அப்படியே எடுத்து நிழலில் காய வச்சுருங்க. இந்த துணியை காய வச்சுட்டு அது காஞ்ச பின்னாடி சின்ன சின்னதாக கட் பண்ணி திரி செஞ்சிங்க. ஒரு திரி செய்கிற அளவுக்கு நமக்கு நீட் நீட்டாக கட் பண்ணி கட் பண்ணி முறுக்கி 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 திரி செஞ்சிங்க. இவ்வளோ தான் திரி ரெடி. சில சமயம் இப்படியும் பண்ணலாம் உங்களுக்கு. எப்படின்னா இந்த திரியை நீங்கள் செஞ்சுட்டு இந்த சாறில் ஊற வச்சு கூட எடுத்துக்கலாம். அப்படி செஞ்சாலும் ஒன்று தான். நமக்கு தேவை என்னன்னா அந்த துணியில் இந்த சாறு பட்டிருக்கணும், அந்த அந்த சரக்கு அந்த ஐட்டம்ஸை அதில் பட்டிருக்கணும், இவ்வளோ தான். அது நீங்கள் இப்படி பண்ணாலும் சரி அப்படி பண்ணாலும் சரி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு இல்லையா, இந்த திரியை தயார் பண்ணி எடுத்து வச்சிங்க. இப்போ இழுப்பெண்ணெய் நமக்கு வேணும். ஒரு அரை லிட்டரு அரை கிலோ இழுப்பெண்ணெய் வாங்கிக்கிங்க. இந்த இழுப்பெண்ணெயில் இந்த திரியெல்லாம் போட்டு ஊற வச்சிங்க. ஊற வச்சுட்டு அகல் வீட்டிலேருந்து ஒரு அகல் விளக்கு எடுத்து அந்த அகலில் இந்த எண்ணெயை ஊற்றி ஒரு திரி போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. ஒன்றும் வேண்டாம், ஹாலில் வீட்டுக்கு வெளியில் இல்லை ஹாலில் மாடியில் எங்கனாலும் ஏற்றலாம். அதாவது அகலில் இழுப்பெண்ணெயை ஊற்றி இந்த ஊறுற திரி எடுத்து வச்சு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த செய்வினை சம்பந்தமான பிரச்சனைகள், செய்வினை சம்பந்தமான அமானுஷ்யங்கள், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க, இல்லை நமக்கு என்னமோ ஒரு கெட்ட விஷயம் வீட்டில் இருக்குது, நிறைய திருஷ்டி இருக்குது, எதுக்குனாலும் சரி நெகட்டிவாக இருக்கக்கூடிய எதுக்கு வேணாலும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். ஒரு எளிமையான விஷயந்தான் இது. கிராமப்புறங்களில் ஊருங்களில் எல்லாம் இது வந்து ஒரு வழக்கம் வச்சுருந்தாங்க அப்போல்லாம்.
கூடுதலாக இதை ஒன்று செய்வாங்க. இது மொத்தத்தில் இது கரெக்டு. கூடுதலாக என்னென்னா, இப்போ குறிப்பிட்டு இன்னாருக்கு செய்வேனே அப்படின்னா அவங்களுடைய வேட்டி துணியை கட் பண்ணி திரி செஞ்சு போட்டுருவாங்க. அப்போ அந்த செய்வினை அவங்கள விட்டு போயிடுங்கிறது. அப்படியும் செய்யலாம். இது நம்ம வாங்குறது கடையிலேருந்து வாங்கிக்கிற துணியில் செஞ்சுக்க போகிறோம். வீட்டில் அந்த அமானுஷ்ய சக்திகள்லாம் போயிடும். இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். கெட்ட சக்திகளை விரட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம். உங்களுக்கு கண்ணுக்கு நேராக இது ஒரு நல்லா தெரியும், உங்களுக்கு ஒரு தெளிவாக தெரியும் பாருங்கள். இப்போ நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.